ஆடி கிருத்திகை, அதாவது முருகனுடைய மிகப்பெரிய முக்கியமான ஒரு நாள். இந்த ஆடியில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அவங்களுடைய மிகப்பெரிய சக்திகளும் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கிட்டும். குழந்தை வரம், அதாவது ரொம்ப ரொம்ப பாக்கியமான விஷயம். இந்த சந்தான பாக்கியம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் தவம் தவமாக இருந்து அதை கிடைக்கக்கூடியதான ஒரு மனித பிறவி. வேண்டிய வரத்தை வேண்டியது போல் நம் சரணாகதியை பொறுத்து நமக்கு அழகாக கொடுத்துருவாங்க. வரம்னா அது சுரமாக கொடுக்கக்கூடிய நாள் அதுதான். சக்தியாக இருக்கட்டும், சிவமாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், பிள்ளையாராக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், எல்லா மனமும் வந்து சரணாகதியோடு நம்ம வேண்டினால் நல்ல விஷயம். குங்கும சங்கல்பத்தில் உங்களுடைய சரணாகதியோடு உங்கள் வேண்டிய வரத்தை எடுத்து வச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா அது நடந்தே தீரும். இந்த ஆடி கிருத்திகை நீங்கள் எந்த சங்கல்பம் பண்ணாலும் எந்த சங்கல்பத்தையும் பண்ணீங்கன்னாக்கா அவ்வளோ அற்புதம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஆடி கிருத்திகை, அதாவது முருகனுடைய மிகப்பெரிய முக்கியமான ஒரு நாள். இந்த ஆடியில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அம்மா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்தி, அவங்களோட தாய், அவங்களுடைய அருளும் பொருளும் அவங்களுடைய மிகப்பெரிய சக்திகளும் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கிட்டும். குழந்தை வரம், அதாவது ரொம்ப ரொம்ப பாக்கியமான விஷயம். இந்த சந்தான பாக்கியம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் தவம் தவமாக இருந்து அதை கிடைக்கக்கூடியதான ஒரு மனித பிறவி. அதாவது சொல்லுவாங்க, ஆயுள் கூட வேண்டும், நல்ல வேலை வேண்டும், நிரந்தரமான பண வசதி இருக்க வேண்டும், எந்த காலத்துலேயும் நம்ம கடன் வாங்கக்கூடாது, கடன் நிவர்த்தி ஆக வேண்டும், இதெல்லாம் உங்களோட கோரிக்கையாக இருக்கும். இந்த நாளில், அதாவது ஆடி கிருத்திகை அன்று நம்ம இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம்னா முருகனை வேண்டும். முருகன், இந்த முருகப்பெருமான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வே வேலாகவும் இருக்கலாம், அடுத்தது வந்து உங்களுக்கு இப்போ படமாக இருக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு மந்திரம், அதுதான் சூப்பரான ஒரு மந்திரம், முருகனுக்கு பிடித்தமானது. ஓம் முருகா, அந்த முருகா என்ற சொல்லுக்கு முருகார் யாருமே கிடையாது. அதே மாதிரி ஓம் முருகா, ஓம் சரவண பவ, ஓம் ஹ்ரீம் ஓம், அவ்வளோதான். ஓம் என்ற பிரணவம், ஹ்ரீம் என்பது உங்களுக்கு அப்படியாகட்டும். அதாவது தசாஸ்துங்கிறதுக்கான ஒரு பெரிய ஹ்ரீம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். திருப்பி ஓம், நீயே துணை முருகா, இல்லை நான் நினைக்கிறது நடக்கணும் முருகா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட தாத்ரீகமான அற்புதமான ஒரு சங்கல்பம். இந்த மந்திரத்தை பத்திரமா மைண்டில் பாராயணம் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாயோட சக்தி வேண்டும். ஆதிசக்தி வந்து ஆதி பரிபூரணமாக இருந்தால், ஆதி தான் ஆதிசக்தியே வந்து பராசக்தி அப்படின்னு சொல்லுவாங்க, பரமானந்த பெருப்பொருள். இந்த பரும்பொருள் வந்து எப்படி கிடைக்கும்? ஒவ்வொரு மாதத்திலும் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆடி. இந்த ஆடி கிருத்திகை சாதாரண விஷயம் கிடையாது. வேண்டிய வரத்தை வேண்டியது போல் நம் சரணாகதியை பொறுத்து நமக்கு அழகாக கொடுத்துருவாங்க. நீங்கள் பாட்டுக்கு கேர்லெஸ்ஸாக ஏதோ செய்யணும்னு வேணும், நம்ம நம்மளோட உயிர் சார்ந்து, உயிரோடு உயிராக, உறவோடு உயிராக, உயிர் பெருக்கம் உள்ள அப்படியே போகிற அளவுக்கு அதான் சரணாகதி. நீயே துணை அப்படின்னு போயிடணும். சக்தியாக இருக்கட்டும், சிவமாக இருக்கட்டும், பவமாக இருக்கட்டும், பவானியாக இருக்கட்டும், பவம் பவானியாக இருந்தாலும் சரி, அதாவது ஆதி ரூபம் சக்தி ரூபம்.
சிவ சக்தி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய உள்ளுணர்வுகளோட உயிரோடு கலந்த விஷயங்கள். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி கிருத்திகை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழப்பம், இருபத்தி ஒம்போதா முப்பதா அப்படின்ட்டு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே எடுத்துக்கலாம். ஏன்னா மதியம் ரெண்டு நாற்பத்தி ஒன்றுக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஆடி கிருத்திகை வந்து ஸ்டார்ட் ஆகுது. மதியம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பரணியில தான் இருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இது ஆரம்பிச்சு அடுத்த நாள் காலையில் முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால நீங்கள் இருபத்தொம்போதும் உங்களை விரதத்தை முடிச்சிட்டுக்கலாம், விரதத்தை ஆரம்பிக்கலாம். நீங்கள் அங்கே ஆரம்பிச்சு முப்பதாம் தேதியும் முடிக்கலாம். ஆக ரெண்டுமே இருக்கலாம். ஆனால் பரிபூரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முப்பதாம் தேதி தான். ஸோ உங்களுக்கு வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் ரெண்டு நா நாற்பத்தி ஒன்றுக்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ அதனால் அவனுக்கு கவலைப்பட வேண்டாம், ரெண்டு நாளையுமே பண்ணலாம். ஸோ நீங்கள் இங்கே இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் விரதம், அடுத்த நாள் முப்பதாவதும் பண்ணலாம். அன்னைக்கு சக்தியோடு பிறக்கக்கூடிய அற்புதமான நாள், தாயோடு சேர்ந்த முருகனுடைய மிகப்பெரிய ஒரு சக்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி வரக்கூடிய ஆடி கிருத்திகை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளையுமே பண்ணலாம். இல்லை முப்பதாம் தேதி பண்ணணும்னா பண்ணலாம். முருகன் கோயிலில் என்ன உங்களுக்கு பண்ணுறாங்களோ திருச்செந்தூரில் பண்ணுற அந்த முப்பதாம் தேதியே கூட நீங்களும் பண்ணலாம், தவறு கிடையாது. ஸோ எந்த நாளும் நமக்கு வந்து சிறப்பானவங்க தான். முருகன் வந்து பார்த்திங்கன்னா அருகன் மாதிரி. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வேலுண்டு வினையிலைன்னு அழகாக சொல்லி அந்த காலத்தில் பாருங்களேன், இந்த வேல் வந்து எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது தெரியுமா? ஐம்பொன்னில் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். இதை பார்த்தீங்கன்னாக்கா இது அற்புதமாக நவபாசத்திலே செஞ்சது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குருமார்கள் அப்பயே பயன்படுத்தினது தான். ஸோ அதனால தான் இந்த வேல் வைத்து வணங்கினாலும் சரி, முருகன் படத்தை வைத்து வணங்கினாலும் சரி, இந்த வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து வாழ்க்கையில் வந்து வேலை பற்றென்று பற்றி கொள்பவர்கள் நம்மளுடைய அனாட்டமி பாடியோட இது அதையே வராது, எல்லா காரியமும் நடக்கும். குழந்தைக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் இந்த முருகனுக்கான. இது கூட ஒரு ஜீன் கூட வச்சுக்கலாம். ஒரு ஆணின் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, பெண்ணின் மிகப்பெரிய ஒரு சக்தி இணையும் அற்புதமான ஒரு ஒரு சங்கல்பம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வேண்டுதலின் ஒரு பரிபூரணம். சரி, அதனால தான் இந்த ஆடி கிருத்திகை அவ்வளோ சிற சிறப்பாக வரம். வரம்னா அது ஸ்வரமாக கொடுக்கக்கூடிய நாள். அதுதான் சக்தியாக இருக்கட்டும், சிவமாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், பிள்ளையாராக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், எல்லா மனமும் வந்து சரணாகதியோடு நம்ம வேண்டினால் நல்ல விஷயம், அற்புதமான நாள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு உங்கள் இஷ்டப்படி ஒரு முருகனாக இருக்கட்டும், சக்தியாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், எப்பவும் போல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியத்தோட உங்களுக்கு பிடிச்ச சங்கல்பத்தோடு நீங்கள் அந்த ஆடி கிருத்திகை எப்போதும் போல் கொண்டாடுங்க. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கல்பம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது காப்பரில் இருக்குது, நீங்கள் நார்மலாக கிளாஸில் இருக்கலாம். இரும்பை தவிர உள்ளே போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாளம்பு குங்குமம். தாளம்பு கிடைக்காதவங்க நார்மல் குங்குமம் போடலாம். தாளம்பு இருந்தால் அவ்வளோ நல்லது. வெறும் தாளம்பூ நம்ம அதில் பார்த்தீங்கன்னா மூணு எலுமிச்சம்பழத்தை உள்ளே போடுறோம். ஒன்று, ரெண்டு, மூணு. இதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு சக்தி. அதாவது இது மிகப்பெரிய ஒரு எலக்ட்ரோஃபீல்டில் கொடுக்கக்கூடிய விஷயம். குங்குமங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. குங்கும சங்கல்பத்தில் உங்களுடைய சரணாகதியோடு உங்கள் வேண்டிய வரத்தை எடுத்து வச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா அது நடந்தே தீரும் இந்த ஆடி கிருத்திகையில். சரி, இப்போ தாமரை தாமரை கிடைக்காதவங்க இது வந்து பார்த்திங்கன்னா மேலே சின்னதாக இருக்குன்னு விரிக்கலை. ஸோ அதனால தாமரை கிடைக்காதவங்க நீங்கள் செம்பருத்தி பூ யூஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இல்லைன்னா சில பேர் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அப்ராட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்பருத்தி தாமரைலாம் கிடைக்காது. மல்லிகைப்பூ கிடைச்சிச்சுன்னா மல்லிகைப்பூ வைங்க. ஸோ எதுவுமே கிடைக்கலன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் இதை மட்டும் செஞ்சாலே ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். நான் கிடைக்காத பட்சத்தில் கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் செம்பருத்தி பூ இல்லைன்னா தாமரை பூ அழகாக யூஸ் பண்ணலாம். இது வந்து அற்புதம். இது மேலே அழகாக வச்சிடுறீங்க. அழகாக விரிச்சிட்டு நீங்கள் இந்த சங்கல்பத்தில் கையில் வச்சுக்கிட்டு நான் சொன்னேன் அந்த மந்திரம், அற்புதமான ஒரு மந்திரம் என்ன? ஓம் முருகா. இந்த முருகானாலே ஒரு மருந்து மந்திரம் தான். ஓம் முருகா, ஓம் சரவணபவ, ஓம் ஹ்ரீம் ஓம். அவ்வளோதான், சிம்பிள். இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நூற்றி எட்டு தடவை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு வேணாலும் சரி, கீழே வச்சுக்கிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றிக்கோங்க. மனசார நம் அகவிளக்கோடு இந்த விளக்கில் கனெக்ட் பண்ண போகிறோம். நம்மளுடைய வே உங்களுக்கு என்ன வேணும்? குழந்தையா, வேலையா, கடன் தீரணுமா, பணமா, ஐஸ்வர்யமா, என்ன வேணாலும் மைண்டில் உள்ளதை சரணாகதியோடு நம்ம இதை செஞ்சுக்கலாம். இந்த சங்கல்பம் விரதம் இருந்து முடிக்கிறவங்களும் சரி, இந்த சும்மா இதை மட்டும் பண்ணாலும் சரி, நீங்கள் எந்த சங்கல்பம் பண்ணாலும் இந்த சங்கல்பத்தையும் பண்ணிங்கனாக்கா அவ்வளோ அற்புதம். இந்த கிருத்திகை முடிஞ்ச உடனே இந்த இந்த பூவை எடுத்து பத்திரமா காஞ்சிச்சுன்னா எடுத்து தண்ணீரில் இல்லாட்டினா பத்திரமா விட்டுடலாம். இந்த மூணு லெமனையும் பத்திரமா பூஜை ரூம்லேயே வச்சுருங்க. இந்த குங்குமம் தான் ஆதி ரூப சக்தியாக நமக்கு இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம், இந்த குங்குமத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம என்ன வேண்டிட்டு போனாலும் அற்புதமாக நடக்கும். ஏன்னா இதோட சக்தி முழுக்க நம்மளுடைய முருகனின் அருளால் எல்லாம் சிறப்பாக அமையும், சக்தியோடு அமையும். அதான் இந்த சங்கல்பத்தின் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ ஆதி ரூபமாக சக்தி ரூபமாக இதை நாம் இந்த ஆடி கிருத்திகையில் அழகாக செய்து முடித்தோம் என்றால் வாழ்க்கை அழகாக வளமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.